புத்தரை புறக்கணிச்சதுனால நாம படுற பாவம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
ஏன் தெரியுங்களா? எல்லா பாவங்களுமே மன்னிக்கப்படும் அப்படிங்கிற பக்தி யோகம் ஜெயிச்சிருச்சு.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
எந்த பாவமும் மன்னிக்கப்படாது, அது தன் செயலை செய்யும் என்று உலகத்துக்கு உரக்க சொன்னவர் புத்தர் மட்டுமே. அதனால நமக்கு அவரை பிடிக்கல, நமக்கு அவரை பிடிக்கல. ஏன்னா நீ தப்பு பண்ணா நீ கஷ்டப்படுவேன்னாரு. இல்ல இல்ல அதெல்லாம் மன்னிக்கிறதுக்கு ஒரு கடவுள் இருக்கிறாரு அப்படின்னா நமக்கு அவர் தானே சார் வேணும். ஏ நாம நிறைய அக்கிரமம் பண்ற ஐடியால இருக்கிறோம். அப்பப்ப தேங்காய் பழம் வாங்கிட்டாருன்னா நம்மளை மன்னிச்சிருவாரு, இல்ல உண்டியல்ல காசு வாங்கிட்டா நம்மளை மன்னிச்சிருவாரு, இல்ல அவர் இருக்கிற இடத்துக்கு நம்ம யாத்திரை போயிட்டு வந்தா மன்னிச்சிருவாரு. நம்ம இப்படியா வளர்ந்துட்டோம். நாம தப்பு பண்ணாம இருக்கணும்னு நினைக்கிறது இல்ல, நம்ம தப்ப மன்னிக்கிற மாதிரி ஒரு சாமி வேணும்னு நினைக்கிறோமே ஒழிய தப்பு பண்ணாம இருக்கணுங்கிற யோகியதையை பத்தி நம்ம கவலைப்படலையே. புத்தர் ஓப்பனா சொன்னார், ஒன்னும் பண்ண முடியாதுப்பா, நீ தப்பு பண்ணிய நீ அனுபவிச்சுதான் சேரணும் அப்படின்னு. புத்தரை புறக்கணிச்சது.
எண்ணங்கள் மட்டும்தான் இவருடையது. ஆக்கம், ஊக்கம், உணர்வு, இயக்கம் எல்லாமே ஐயாவுடையதா.